வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு, இதுவரை எவ்வளவு சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் விரிவாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடைசியாக வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு ஒரு கிராம் 300 ரூபாவாக காணப்பட்டது. நல்ல சரிவில் காணப்படுது. நல்ல சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 20,100 ரூபாய் சரிவில் இருக்கு. 20,100 ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு ஒரு கிராம் 279 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 2,799ஆகும், ஒரு கிலோ 2,79,900 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக். ஒரு கிராமுக்கு 220 ரூபாய், சவரனுக்கு 1760 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இரண்டே நாட்களில் 3400 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு ஒரு கிராம் நம்மளுக்கு 15,708ஆம், சவரன் 1,25,664 இருக்கு. 10 கிராம் 1,59,708 ரூபாவாக இருக்கு. கடந்த இரண்டரை நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வந்து இதுவரை இன்று நிலவரம் வரை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவு பாதையிலே நீடிக்கிறவெல்லாம் நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இது வந்து கடந்த ஒன்றரை நாட்களில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு 201 ரூபா, சவரனுக்கு 1608 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டரை நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 3100 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சு ஒரு கிராம் 14,399ஆம், சவரன் 1,15,192 இருக்கு. வரல 10 கிராம் 1,43,990 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,16,000 17,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,08,000 9,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.